அந்த கேலரியில இறங்குற இடம் இருக்க. சூப்பர். அட சக்க சைக்கிள் தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் ஒரு ஆயிரம் ஒண்ணு கிணறு நினைவாக ஆயிரம் ஒண்ணு.
மாட்டு உரிமையாளர் இந்த பக்கமே துரத்திட்டு வரீங்க.
அட சக்க இதெல்லாம் மாடு. அது பாக்குற பாருங்க பாரு. ஏறிக்க ஏறிக்க உசாரு உசாரையா உசாரு.
பாகுபலி மாடியா
அமைச்சர் மூர்த்தி அவர்களும் தங்க காசு.
ஐயா மதுரை ஆண்டாரம் கொண்டாரம்.
அட சக்க இதெல்லாம் அட சக்க கிட்டில ஒரு ரூபாய் இல்ல.
மதுரை
ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்ய சேர்மன் தங்க காசு.
அடுத்தடுத்த ஸ்லாட் போட்டு வெயிட் பண்றாங்க. அவங்க எந்திரிச்சு கிளம்புங்க வீரர்.
ஆறு சக்க அது பாக்குற பார்வைய பாரியா, அது சீர சீர பாரியா, அதுக்கு சுத்தம் சுத்தம் பாரியா. இதெல்லாம் மாடு. அதெல்லாம் ராஜா சூப்பர். அதெல்லாம் பீர வாங்கிட்டேன். சைக்கிள் வாங்க வந்தா கொடு, எல்லாம் கொடு, எல்லாம் உனக்கு. இதுவே மாடு. பேரு பேர் சொல்லியா? திருச்சி குணா டோக்கனு
ராஜா அந்த டோக்கன் வாங்கிக்கங்க.
என்ன நம்பரு?
மாட்டு உரிமையாளர் பேரை குறிச்சு வச்சுக்கோங்க.
வருகின்ற காலை வீரபாண்டி அன்பு
குருவித்துறை மகேந்திர மாடு. அடா சக்க எப்படி பாக்குறாரு? அடா சக்க சூப்பர். அடா சக்க இதெல்லாம் மாடு. அது பாக்க போறே போறியா? சீர சீர போறியா? சுத்து சூடான சுத்து. இதுவே ஆட்டா. ஆகா நீ கரகாட்டம் பார்த்திருப்ப, உயிராட்டம் பார்த்திருப்ப, ஜல்லிக்கட்டு ஆட்டத்தை பாத்துக்க. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. எங்க அமைச்சர் மூர்த்தியார் பாக்குற மாடு எப்படி பாக்குறாரியா? எங்க அமைச்சர் மூர்த்தியார் மாதிரி பாக்குற மாடு.
டி எம் மணி பிரதர்ஸ் ஒரு அருண் மாடு.
தங்க காசு.
ராஜா நோட் பண்ணிக்கங்க. ராஜா டோக்கன் வாங்கி.
குருவித்துறை குருவித்துறை மகேந்திர மாடு.
மாடு ரிட்டர்ன் வருது பாருங்க.
பாசி மெத்த ஒன்று தங்ககாசு. காவேரி வழங்கும் தங்ககாசு. அடா சக்கா அது கொம்ப பாரு. அடா சக்கா அண்ணாச்சு சூப்பர் மாடு. தங்ககாசு சர்ப்ரைஸ் சேர் ஒன்று.
ஓரம் ஓரமா போயிடுங்கப்பா, ஓரம் போயிட்டு போய் எடுத்துட்டு.
அடா சக்கா இதெல்லாம் மாடு. ஆகா சூப்பரா அழகே அழகுடா மாடு. அழகா பாடுறா. சூப்பரா சிறப்புடா தம்பி. இதெல்லாம் மாடு. அது போற தோரணையை பாரு, அது பாக்குற பார்வையை பாரு, நிக்கிற சீரை பாரு.
ஏ அப்படியே கூட்டு போங்க. இங்க எதுக்கு உள்ள திருப்புறீங்க?
அடுத்து
சைக்கிள்
அப்படியே கூட்டு போங்க,
வருகின்ற காலை ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நல சங்க தலைவர் இளைஞர் அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு.
அப்படியே கூட்டு போங்கப்பா.
சைக்கிள்.
அந்த லைன் கிராஸ் பண்ணிடுச்சுப்பா. மாடு அப்படியே புடிச்சிட்டு போக சொல்லு.
அந்த கேலரியில இறங்குற இடம் இருக்க. சூப்பர். அட சக்க சைக்கிள் தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் வழங்கும் சைக்கிள், அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு.
அடுத்து வருகின்ற காலை எம்என் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் ஊமச்சிக்குளம் ஐவர் மாடு.
தங்க காசு இருக்கு. சைக்கிள் போட்டு போட்டுக்கோ. உள்ள இருக்க சாந்திரா சாந்திரா மே சாந்திரா.
கயிறு.